Hello guys, வணக்கம் and welcome to Metier InternationalAcademy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. எல்லாரும் NORCET exam 6க்காக ப்ராப்பராக ஒரு லாங் ஸ்ட்ரெச் ஹவர்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய நியூ டாபிக்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருப்பீங்க, நியூ கொஸ்டின்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு அவுட்புட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க எக்ஸாமில் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் அப்படின்றது ரொம்பவே முக்கியங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 times ஆவது ரிவிஷன் உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்க வேண்டியது கண்டிப்பாக இருக்கணும், சரியா? ஸோ Metier InternationalAcademy இது மாதிரி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்டும் எக்ஸாமுக்கு முன்னாடி என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் லாஸ்ட் மினிட் ரிவிஷன் கிளாஸஸ் ஒரு கிராஷ் கோர்ஸாக 15 டேஸ் கிராஷ் கோர்ஸாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 15 days live last minute revision classes வந்து உங்களுக்கு Metier InternationalAcademy கொடுக்க போகிறோம். எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் 3 கிராண்ட் மார்க் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த மார்க் டெஸ்ட்டோட டிசைன் வந்து NORCET exam பேட்டர்ன்லேயே வந்து இருக்க போகுதுங்க. அந்த பேட்டர்ன் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நிறைய டீட்டெயில்டாக வீடியோஸும் போட்டிருக்கோம். இந்த டிசைன்லேயே தான் உங்களுக்கு மார்க் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த டிசைன்லேயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு அண்டு நீங்கள் ஒரு பேனிக் ஆகாமல் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஃபைன். ஸோ இந்த கோர்ஸை பற்றின டீட்டெயில்டான ரிவ்யூ வந்து பார்ப்போம். ஸோ டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 2 PM to 8 PM வரைக்கும், அதாவது மார்ச் 29th 12th April வரைக்கும் இந்த 15 டேஸ் கிராஷ் கோர்ஸ் வந்து இருக்க போதுங்க. இதோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா 2 PM to 8 PM. எப்பவும் போல் live course as well as recorded session ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கே தெரியும், இது வரைக்கும் 2000 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் டிஃப்ரெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸில் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. அதாவது JIPMER, ESI, NORCET, Safdarjung, RML, Lady Hardinge, Kalavathi, DSSSB இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். 2000 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து Metier Nursing Academy படித்தவங்க வந்து ப்ராப்பராக பிளேஸ் ஆயிருக்காங்க. ஈவன் ESI last எக்ஸாம்ஸில் பாஸ் ஆன அந்த கேண்டிடேட் மிஸ்டர் ராகுல் நம்பர் 1 கேண்டிடேட்டாக எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காரு, சரியா? ஸோ இது எல்லாமே பாசிபிலிட்டி. உங்களாலையும் இந்த மாதிரியான ஒரு அச்சீவராக இருக்க முடியும். ஸோ நீங்களும் Metier International Academy join பண்ணி ஒரு டெடிகேஷனோட ஹானஸ்டோட நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியுங்க, சரியா? ஸோ அட்மிஷன் வந்து இப்போ ஓப்பனாக இருக்குது இந்த லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்காக. ஸோ என்னென்னலாம் வந்து உங்களுக்கு அடிஷனல் ஃபீச்சர்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 15 days super fast review course வந்து இருக்க போது, 3 கிராண்ட் மார்க் டெஸ்ட் வந்து இருக்க போது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் app access validity till 14th April. ஏன்னா நீங்கள் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், ரெக்கார்டர் செஷன் பார்க்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி மார்க் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் வந்து ஆப்பில் தான் வந்து பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஆப் ஆக்சஸ் வந்து 14th April 2024 வரைக்கும் உங்ககிட்ட இருக்கும், சரியா? ஸோ எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்ட்டிஸ் தான் வந்து கிளாஸஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அது ஒளியும் மிஸ்டர் ராஜ்குமார் கண்ணையன் உங்களுக்கே தெரியும், அவர் one of the expert faculty. So அவரோட கிளாஸஸ் பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த அளவு அவர் கான்செப்டை வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ அவர் வந்து மெயின் பர்சனாக இந்த இடத்துல கிளாஸஸ் எடுக்க போகிறாரு, சரிங்களா? ஸோ அடுத்த முக்கியமான விஷயம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். ஸோ எப்பவும் போல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது இதுதான், contact details. Pondicherry and New Delhi ரெண்டு கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். பாண்டிச்சேரி நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9600543642. நியூ டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 9773745396. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ், நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர்ஸ், மற்றபடி இந்த கோர்ஸான டீட்டெயில்ஸ் எது வேணும்னாலும், <clears throat> இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எது வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த கோர்ஸ் வந்து எப்படி இருக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி super fast revision of nursing as well as non nursing subjects வந்து இருக்க போகுது. எப்படி வந்து ஒரு டாபிக்ஸை நீங்கள் படிக்கணும், எப்படி சால்வ் பண்ணணும், அண்டு மார்க் டெஸ்ட் எப்படி நீங்கள் அட்டன் பண்ணணும், scenario based questions, image based questions, எப்படி வந்து நெகட்டிவ் மார்க்கிங்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணணும், டைம் வந்து எப்படி ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணுறது, எப்படி ஃபியர் அண்ட் அன்சைட்டிஸை ரெடியூஸ் பண்ணி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணுறது, இது மாதிரியான எல்லா ஆஸ்பெக்ட்டும் 360 டிகிரியில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்பவே டிரான்ஸ்பரண்ட்டாக 29 மார்ச்லேருந்து இவங்க கொடுத்துருக்க அந்த லாஸ்ட் டே, அதாவது 12th April வரைக்கும் இந்த கிளாஸஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 29 மார்ச் நீங்கள் ஜஸ்ட் இதை பாஸ் பண்ணி அப்படியே நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கலாம். இதோட PDF already குரூப்பில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ 29 மார்ச் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் ஆஃப்டர்நூன் செஷன் சொல்லிட்டு ரெண்டாக இருக்குது. நான் morning 9 AM to 1 PM எடுத்துக்கிட்டிங்கன்னா aptitude, non nursing aptitude questions இருக்கும். 2 PM to 8 PM எடுத்துக்கிட்டிங்கன்னா anatomy, physiology, micro infection control, so இந்த டாபிக்ஸ் கவர் பண்ணுறாங்க. எவ்ரிடே சப்ஜெக்டோட டெஸ்ட்டும் வந்து இருக்குது. ஸோ ஆஸ் எ காம்போவாக டாபிக்ஸும் கவர் பண்ணுறாங்க, டெஸ்ட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து கிராண்ட் மார்க் டெஸ்ட் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு கிடைக்கிற அந்த டெஸ்ட் எல்லாமே, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 30th March வந்து fundamental of nursing, 31st March வந்து medical surgical, up to 3rd April வரைக்குமே மெடிக்கல் சர்ஜிக்கல் நர்சிங். ஏன்னா அது வாஸ்ட் சப்ஜெக்ட்ன்றதால செப்பரேட் செப்பரேட் டேஸில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக்ஸை வந்து கவர் பண்ணுறாங்க. எவ்ரிடே கூடவே வந்து டெஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. 4th April obs and gynae, 5th April mental health nursing, 6th April child health nursing, 7th research management education, 8th பார்த்தீங்கன்னா medical surgical nursing again, 9th April community health nursing, current affairs, general knowledge, 10th, 11th, 12th வந்து கிராண்ட் மார்க் டெஸ்ட் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ப்ராப்பராக உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, சரியா? ஸோ இதை வந்து ஜாயின் பண்ணி ப்ராப்பராக இதை ஃபீஸ் வந்து பார்ப்போங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்பவும் போல் 25% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. நியூ ஸ்டூடெண்ட்டோட ஃபீஸ் வந்து 2360 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. Old student after discount 1770 வந்து ஃபீஸாக வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் தான் வந்து இந்த டோட்டல் பேட்ச்மே வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த 25% டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். நீங்கள் வந்து இந்த டிஸ்கவுண்ட்டுக்கு அப்ளிகபிளாக இல்லையா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அந்த 25% டிஸ்கவுண்ட் அவைல் ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8939890642, 7871015280. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா கிடைக்காதான்றதை கேட்கும் போது உங்களோட ப்ராப்பர் நேம் ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க Metier International Academy-ஓட, அதோட ப்ராப்பர் நேம், அதோட ஃபோன் நம்பர், மெயில் ஐடி வந்து கொடுங்க. அதை வச்சு தான் அவங்க வந்து கவுண்டர் செக் பண்ணுவாங்க. ஸோ எப்படி வந்து இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது? ஸோ உங்களோட கூகுள் டாஸ்க் பாரில் இவங்க கொடுத்துருக்கிற இந்த லிங்க்கை வந்து ஜஸ்ட் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக Metier International Academy-ஓட home page website address open ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்த இம்பார்ட்டண்டான பாயிண்ட், நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கேட்கும். அந்த பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து பேமெண்ட் ப்ராசஸ் இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு Metier ஆப்போட ஆக்சஸ் வந்து கிடச்சிரும். வித்தின் 6 ஹவர்ஸில் நீங்கள் ப்ராப்பராக அந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இது தவிர்த்து அடிஷ்னலாக Metier International Academy டெல்லிலையும் பாண்டிச்சேரிலையும் பிரான்ச்சஸ் இருக்குது. அதோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அண்டு ஹெல்ப்லைன் கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ப்ராப்பராக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுதாங்க ஓவராலாக கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். லாஸ்ட் மினிட் ரிவிஷனோட இம்பார்ட்டன்ஸும் உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ ரிவிஷன் அப்படின்றது ரொம்பவே முக்கியம் ஒரு எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பராக எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டை கன்சிடர் பண்ணி last minute revision course 15 days உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து ப்ராக்டிஸ் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த டிசைனில் தான் வந்து எக்ஸாம் இருக்க போகுது. இந்த கிராண்ட் மார்க் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இது மூலமாக உங்களுக்கு இந்த எக்ஸாமோட அந்த டிசைன் தெரிய வந்துடும். பேனிக் இல்லாமல் ப்ராப்பராக எக்ஸாம் வந்து எழுதலாம். So thank you very much for வாட்சிங் this video. As early as possible இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கிறதுல கிளிக் பண்ணி இல்லை டைப் பண்ணி ஜாயின் பண்ண பாருங்கள் கிளாஸில். அண்டு ப்ராப்பராக இந்த கிளாஸை வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் this video guys and all the best for your upcoming examination.